I have visited PM House, so my team will show you.
How does it feel? You would have seen photos of Prime Minister working from.
ஒரு காலத்தில் இந்திய பிரதமரின் இல்லம் பலத்த பாதுகாப்புடன் இருந்தது. யாரும் பிரதமர் வீட்டுக்குள் அவ்வளவு எளிதாக போக முடியாது. முக்கியமான அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் மட்டுமே பிரதமரின் வீட்டுக்குள் போக அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் நிலைமை இப்போது அப்படி இல்லை. பிரதமர் மோடி தான் வசிக்கும் வீட்டுக்கு விருந்தினர்களை வரவேற்கிறார். பாதுகாப்பு என்ற பெயரில் யாரிடமும் கெடுபடி காட்ட வேண்டாம் என உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் டெல்லிக்கு வந்த பள்ளி மாணவ மாணவிகள் சிலர் பிரதமரின் இல்லத்தை உட்புறம் சென்று பார்வையிட விரும்பியதை அடுத்து பிரதமர் மோடியிடம் அனுமதி கேட்கப்பட்டது. உடனடியாக அதற்கு பிரதமர் மோடி ஒப்புக்கொள்ளவே மாணவ மாணவிகள் அவரது வீட்டுக்குள் சென்றனர். வந்தவர்களை வரவேற்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு விருந்தளித்து உபசரித்தார். பின்னர் மாணவ மாணவிகள் பிரதமர் மோடி வீட்டின் வரவேற்பறை, மீட்டிங் ஹால், அலுவலக அறை உள்ளிட்ட வீட்டின் பல்வேறு அம்சங்களை பிரமிப்புடன் சுற்றி பார்த்தார்கள். அங்குள்ள அதிகாரிகள் வீட்டின் எந்தெந்த அறைகளில் பிரதமர் என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்வார் என்பதை மாணவ மாணவிகளுக்கு விளக்கினார்கள். பல முன்னாள் பிரதமர்கள் பொதுமக்களுக்கு இறுக மூடி வைத்திருந்த தங்கள் வீட்டு கதவை பிரதமர் மோடி அகல திறந்து வைத்து விட்டார்.